வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தொகுதிக்கு உட்பட்ட சிப்காட் சம்பந்தமாக, சிப்காட் என்பது தொழில்பேட்டை இங்கே கலைஞருடைய ஆட்சியிலே 2008 இங்கே ஆரம்பிக்கப்பட்டது. அப்பொழுது இருந்த மாண்புமிகு நம்முடைய உணவு அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்களும் அதுக்கு முதன்மைய சக்தியாக இருந்து கலைஞர் ஆட்சியிலே இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. சுமார் ஆரம்பிக்கப்பட்டு இங்கே 54 கம்பெனிகள் இந்த சிப்காட்டிலே இங்கே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதில் இந்த பகுதியைச் சேர்ந்த இங்கே செய்யாறு பகுதி, வந்தவாசி, ஆரணி சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் சுமார் 30,000 நேரடியாகவும், அதை சார்ந்து வாகனத்தை ஓட்டுபவர், பெட்ரோல் சம்பந்தப்பட்ட இயக்குபவர்கள் என்று 1 லட்சம் பேர் உபரியாக மறைமுகமாக இந்த பணியிலே வேலை செய்கிறார்கள். இந்த வளர்ச்சியிலே அந்த பகுதியில் தான் இந்த வளர்ச்சியை பொறுத்தவரை மற்ற மாவட்டங்களை பொறுத்தவரை செய்யாறு பகுதி, செய்யாறு தொகுதி இன்றைக்கு ஒரு முன்னோடி மாவட்டமாக இருக்கிறதற்கு காரணம் சிப்காட் என்பதை சொல்ல மாற்று கருத்து அல்ல. இந்த ஜெயலலிதா ஆட்சியின் போது, அதிமுக ஆட்சியின் போது 2019 நிலம் கையகப்படுத்தப்பட்டு திரும்பவும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு அயல்நாடு ஒப்பந்தங்களுடன் சொல்லி பல கம்பெனிகள், முதலீட்டு கம்பெனிகள், மகேந்திரா கம்பெனிகள் ஆரம்பித்து இப்போது இந்த பகுதியில் இப்பொழுது ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். அதற்காக நிலம் கையகப்படுத்தப்பட்ட வேலைகள் எல்லாம் ஆரம்பித்து இந்த நிலமெல்லாம் கையகப்படுத்திட்டு நிலையிலே சில பேர், ஒரு சில விவசாயிகளை தவிர்த்த விவசாயிகள் அல்ல, நிலம் வைத்திருப்பவர்கள் அல்ல, வெளிமாநிலங்களிலே இங்கே வந்து பிழைப்புக்காக வந்தவர்கள், கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் இது விவசாயிக்கு ஆதரவு என்ற ஒரு போர்வையிலே விவசாயிக்கு எதிர்ப்பு கழகம், சிப்காட்டுக்கு எதிர்ப்பு கழகம் என்ற பெயரை வைத்துக் கொண்டு அதை பேட்டி கொடுப்பது, போராடுவது என்பதை குறிப்பிட்டு இன்று கூட அது சம்பந்தமாக ஒரு பேட்டி அளித்திருக்கிறார்கள் பார்த்தோம். அந்த வகையிலே அருண் என்பவர் பேட்டி கொடுக்கும் போது நாங்கள் பார்த்தோம். அவர் என்ன சொல்கிறார் என்றால், சிப்காட் இந்த பகுதிக்கு தேவையில்லை, இது விளை நிலங்களாக இருக்கின்றது, இதை எடுக்கக்கூடாது என்றெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் ஆராய்ந்த போது, இதை பற்றி நாம் விசாரித்த போது 3174 ஏக்கர் புள்ளி 11 ஏக்கர் வந்து நிலம் கையகப்படுத்த நிலையில் உள்ளது. அவர் என்ன சொல்கின்றார்? இதெல்லாம் விளை நிலங்கள், முப்போகம் நிலைக்கூடிய விலைகள் என்று ஒரு பேட்டி தருகிறார். பொதுவாக நானும் விவசாயி தான், நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஒரு விவசாயி தான், இங்கே இருக்கிற சீடு போன்றவங்களாம் ஒரு விவசாய குடும்பத்தில் இருந்தவர் தான் விவசாய பற்றி எங்களுக்கு தெரியும். இதுதான் இப்போ ஒரு பேட்டி தருகிறார். பேட்டியில் என்ன கேட்கின்றார்? முப்போகம் விளையக்கூடிய நிலம் என்று சொல்கின்றார். ஆனால் முப்போகம் நிலையக்கூடிய அரசு சர்வேயில் அரசு கணக்கு பிரகாரம் 3174 ஏக்கரா. இதில் பட்டாவில் உள்ள நிலம், பட்டாவில் பட்டா கொடுக்கப்பட்டிருக்கிற நிலம் புஞ்ச நிலம் 2791.71 ஏக்கர், அதிலே நஞ்ச நிலம் 7.10 ஏக்கர் தான்.
அதே மொத்த பட்டா 2798.81 ஏக்கர் நிலம் இருக்கின்றது. அந்த வகையில் இதில் அரசு புறம்போக்கு 375 ஏக்கர் அரசு புறம்போக்கு, யாருக்கும் பட்டா இல்லாமல் அரசு புறம்போக்காக இருக்கின்ற நிலையில்தான் இந்த சிப்காட்டுக்காக எடுக்கப்படும் நிலத்தின் வேறு வழியின்றி சுமார் 7.10 ஏக்கர் மட்டுமே நஞ்சை நிலம் எடுக்கப்பட்டுள்ளது. வேறு வழி இல்லை. காம்பவுண்டு உள்ள வரும், ஒரு பென்சிக்குள்ள வரும், கம்பெனிக்குள்ள வரும், வெறும் 7.10 ஏக்கர் மட்டுமே எடுத்துள்ளது. சிப்காட்டுக்கு இதுவரை 1652.4 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தும் எனும் நிலையிலே உள்ளது. அதற்காக சுமார் 750 விவசாயிகள் அதில் இருக்கின்றார்கள். அது 750 விவசாயிகளை இருக்கின்ற அரசு அதிகாரிகள் ஆடியோவெல்லாம் தனியே அவர்களை அழைத்து அவரிடத்தில் ஒப்புதல் பெற்று பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்புதல் ரசீது பெற்று அவர்கள் இசைவு தெரிவித்திருக்கின்றார்கள் என்பது இது உண்மை. அந்த வகையில் எடுத்துக்கிட்டால் விலை நிலம் குறைவான பகுதி என்று எடுத்துக்கொண்டால் மேல்மா என்ற ஒரு பகுதி, அங்கே இருக்கின்ற இளைஞர் கொன்றும் மத்திய நிலையிலெல்லாம் விளை நிலம் எங்கு என்றால் 31.9 ஏக்கர் தான் அந்த பகுதியிலே. ஆனால் தரிசு நிலம் எவ்வளவு இருக்கிறது? 161 ஏக்கராக இருக்கின்றது. அதுபோல இந்த குறும்பூர், வீரம்பாக்கம், வடகலப்பிறந்தான், நர்மாப்பள்ளம் அந்த பகுதியில் எடுத்துக்கொண்டால் விளை நிலம் 77.49 ஏக்கர். ஆனால் தரிசு நிலம் 97.40 ஏக்கர் 40 ஏக்கர் அங்கே இருக்கிறது. ஆனால் அரசாங்கத்தில் விளம்பரம் செய்யப்பட்டு மனுதாரர்கள் விழா செய்யப்பட்டு 774.90 ஏக்கர் நிலம் சிப்காட்டிற்காக நிலம் கையகப்படுத்த என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையில் இப்போது இப்பகுதியில் சிப்காட்டிற்காக கையகப்படுத்த நிலத்தில் சுமார் 800 to 900 ஏக்கருமே ஒரு போகம் நிலை கூடங்கள். அவங்க சொல்றாங்கல்ல, இந்த 3100 நிலம் முப்போகம் நிலை கூடங்கள் என்று. அப்படியாக அல்ல, அந்த ஒரு போகம் நிலம் எடுத்துக் கொண்டால் 800 to 900 acre தான் ஒரு போகம் விளையக்கூடிய நிலம். மீதி உள்ள சுமார் 200 2000 ஏக்கர் நிலங்கள் தரிசு நிலமாக உள்ளது. இது நாங்கள் ஆதாரம் இல்லாமல் அது பேசிக்கொள்ளவில்லை. அந்த தரிசு நிலம் என்பதற்கு இங்கே உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், இது ஏதோ நாங்கள் ஊடகத்தில் இது ஒரு ஆன்லைனில் மேப்பை வைத்து எடுத்த படம். இது நாங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். என்ன ஒரு இது ஞான பிரகாசம் என்பது இளநீர் குன்றத்திலே இன்று எடுக்கப்படும். இது எங்கே முப்போகம் விலை கூட இல்லை. இங்கு இருக்கின்ற அங்கிருந்த மரங்களை பார்த்துக் கொண்டால் இது வந்து கருவேல மரங்கள். ஒரு கருவேல மரம் இந்த வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் சுமார் 10-15 ஆண்டு காலம் இந்த வளர்ச்சியை அடைவதற்கு கருவேல மரம் தேவை. இது 10 ஆண்டுகளாக எங்கே பயிரிட்டிருக்கிறது? இது ஒரு உதாரணம். ஊடகங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து போல பார்த்தா மேல் பக்கத்தில் எடுத்துக்கொண்டால் அங்கே விளைநிலங்கள் பாருங்கள். இங்கே நிலம் எங்கே எங்கே முப்போகம் இல்லை, கல் இருக்கிறது. அது போல நெடுங்கல் என்ற கிராமம் அங்கே எடுத்துக்கொண்டால் அந்த பகுதியை பாருங்கள். இது எல்லாம் தரிசு நிலங்கள். அதுபோல வட ஆலப்பிரதான் என்ற கிராமத்தில் எடுத்துக்கொண்டால் அங்கே பார்த்தீங்கன்னா இந்த நிலங்கள் எல்லாம் கையகப்படுத்தப்பட்டு விளை நிலங்கள் இல்லாமல் தரிசு நிலங்களாக தான் இருக்கின்றது. இது வீடு அத்தியை நாங்கள் அத்தியை எடுத்துக்கொண்டால் நீ கையகப்படுத்த அந்த பகுதியில் உள்ள பெரும்பாலான விவசாயிகள் இசைவு தெரிவித்துவிட்டு நிலம் கையகப்படுத்துவோம் என்று கையகப்பட்டு இருக்கிற அத்தியிலே எடுக்கப்பட்ட நிலங்கள் இது. இதையும் நீங்கள் பார்க்க வேண்டும். இதை எடுத்துக்கொண்டால் நர்மதா பள்ளம், அங்கே எடுத்துக்கொண்டால் நர்மதா பள்ளம், அங்கே எடுத்துக்கொண்டால் அங்கே விவசாயிகள் விளை நிலங்கள் என்று சொல்லுகின்றார்கள். இதெல்லாம் எங்க இருக்குது? இது மட்டுமல்ல, ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஊடகங்களில் இருந்து இதை மக்கள் உண்மையாக செய்கிறார்களா, இதை மக்களுக்கு எதிராக இந்த ஆட்சி நடக்கிறதா என்ற ஐயப்பாடு வரக்கூடாது என்ற நிலையில தான் எங்களுக்குள்ள ஊடகங்களை எடுத்து நாங்கள் அதை பேட்டி காண்கின்றோம். சுமார் எடுத்து
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம். எங்கள் நிலம் பக்கத்தில் ஓடை இருக்கிறதுனால எனக்கு தண்ணி வசதி கிடையாது. நாங்கள் நிலம் கொடுக்க சம்மதம் தான். எனக்கு எந்த பயனும் இல்லை. எங்கள் பசங்களாம் இருக்கிறாங்க, நாலு எனக்கு பொம்பளை பிள்ளைங்க. எங்களுக்கு வந்தாக்கா எங்கள் பசங்க வேலை செய்வாங்க, செய்யலாம். இப்போ வந்து வேலை போகணும் எங்கள் பசங்களுக்கு. வளர்ச்சி பெறணும்னா வேலை வாய்ப்பு வந்தால் தான் வளர்ச்சி பெறும். எங்கள் பசங்க வந்து இப்போ 2 பேர் படிச்சுட்டு இருக்கிறாங்க, இப்போ 2 பேர் படிக்கிறாங்க, வீட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்களும் ஒருத்தர் இருக்கிறாங்க, ஒருத்தர் வந்து +2 முடிச்சுட்டு இருக்கிறாங்க.
இவையெல்லாம் நாங்கள் ஏதோ பொய்யாக விளம்பரத்துக்கு அரசுக்கு எதிராகவோ இல்லை வெளிநிலங்களை போராடி கொண்டிருக்கும் விவசாயிகளுக்காக நாங்கள் எடுக்கிற முடிவு அல்ல.
இல்லைன்னா கூட எங்கள் பசங்க பிற்காலத்தில் வந்து.
அதுபோல இதை தவிர நிலங்கள் உள்ள இதர பொருட்களை, கிணறு, மரங்கள் எல்லாம் இந்த நிலத்துக்கு நாங்கள் பண்ணிக்கொண்டால் எங்களுக்கு ஒரு போராட்டம் நடத்தினார்கள். அப்போது 12,000 ரூபாய் கொடுக்கலாம் என்று சொன்னார்கள். அங்கின்ற பதிமூணுக்கு அந்த அரசு மதிப்பீட்டை பார்த்தார்கள். அரசு ஒரு இருக்கிறது. ஆனால் இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அருமைச்சோழர் ஜோதி, இங்கே இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் அந்த அமைச்சரை பார்த்து, நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரை பார்த்து, ஆனால் சாதாரணமாக ஒரு 9,000 8,000 எல்லாம் காலம் மாறிவிட்டது. இன்று இருக்கிற நிலை ஒரு 18,000 ரூபாய் 20,000 ரூபாய் இருக்கிறது ஒரு சென்ட் என்ற நிலையில்தான் ஒரு ஏக்கராக்கு சாலை ஓரம் என்ற பகுதியில் 20,000 to 25,000 கொடுக்கலாம் என்று ஒரு முடிவு செய்து அதை அந்த துறை அமைச்சரத்தில் பேசி, தலைமை முதலமைச்சரத்தில் பேசி, நம் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் என்று ஒரு ஏக்கராவுக்கு 20,000 25,000 கொடுப்பதாக இசைவு தெரிவித்து அதற்குண்டான டிஆர்ஓ போட்டு பணம் பட்டுவாடா கொடுக்கிற நிலையிலே அந்த பணம் இருக்கிறது என்பது. ஆனால் இது ஒரு மாற்றுக் கட்சி ஊடகங்கள் எடுத்துக்கொண்டால் தவிர மற்றவர்களை இதை முன்னிறுத்தி ஒரு அரசியல் லாபத்திற்காக மாற்றுக் கட்சியினர் சொன்ன இந்த நிலையை பார்க்கும்போது இங்கே ஒரு இயக்கம் கட்சி போராடி கொண்டிருந்தது நாங்கள் பார்த்தோம். என்ன போராடி கொண்டது? தினம் இன்னைக்கு பேட்டி அடிக்கிறார் அந்த அருள் என்பவர் பேட்டி கொடுக்கும்போது 540 நாட்களாக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் என்று குழு பார்த்தார். 540 எங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது? அது காவல்துறை விட்டு விடுமா? அப்படி போராடினால் சட்டமன்றத்தில் அதை பிரதிபலிக்காதா? இதையெல்லாம் பார்க்கும்போது 540 ஏதோ ஒரு வருகிறார்கள், ஒரு 4 பேர் அமர்கிறார்கள், போராட்டம் நடத்துகிறார்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக, கரும்பு விவசாயிகள் நெல் உற்பத்தியாளர் சங்கத்தின் சார்பாக ஒரு 4 மாதங்களுக்கு முன் 15,000 பேர் விவசாய பெருமக்கள் பெண்கள் எல்லாம் கூடி எங்களுக்கு அந்த பகுதியில் சிப்காட் வேண்டும் என்று போராடுகின்ற உண்ணாவிரதம் இருந்த நிலையை நாங்கள் பார்த்தோம். அது மட்டுமல்ல, இங்கே அரசியல் கட்சிகள் என்ன செய்கிறோம்? நாங்கள் எங்கள் பகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினராகவோ இல்லை பாராளுமன்ற உறுப்பினராகவோ ஆட்சிக்கு நாங்கள் அமர்த்தினார்கள் வாக்களித்தால் உங்களுக்கு சிப்காட்டை கொண்டு வருவோம், பல கம்பெனிகளை கொண்டு வருவோம், உனக்கு அரசுக்கு வேலை தருவோம் என்ற ஒரு நிலையெல்லாம் என்று வாக்கு கேட்கின்றோம். அப்படித்தான் நான் கூட வாக்கு கேட்டேன். சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அருமைச்சோர் ஜோதி கூட வாக்கு கேட்டார்.
ஆனால் இப்பொழுது இந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் வாக்கு கேட்டோம், வாக்களித்தார்கள். ஆனால் அதே நிலையிலே இங்கே போராட்டத்துக்காக போராடி கொண்டவர்கள் இங்கு சிப்காட்டு வேண்டாம், இந்த வியாபாரம் செய்கிறார் என்று சட்டமன்ற உறுப்பினர் திட்டினார்கள், என்னை திட்டினார்கள் என்ற நிலையிலே அப்படிப்பட்டவர்கள் ஒரு தர்மபுரியை தேர்தலில் நிற்கிற போது அங்கே என்ன வாக்குறுதி தருகிறார்கள்? நாங்கள் எங்களை ஆட்சி அமைத்துக்கள், எங்களை வாக்களியுங்கள், நாங்கள் சிப்காட்டை கொண்டு வருகின்றோம் என்று அங்கே வாக்கு கேட்கின்ற ஒரு நிலையை பார்க்கின்றோம். என்ன இது இருநிலை ஏற்பாடு? இங்கே கேட்கும் போது எங்களுக்கு சிப்காட்டு வேண்டாம், விவசாயிகள் பிழைக்க வேண்டும். அங்கே தர்மபுரிகள் விவசாயிகள் இல்லையா? அதுபோல ஒரு மாதங்களுக்கு முன்னே இங்கே இருக்கின்ற ஒரு குழுவை அமைத்து, இங்கே போராடி கொண்டிருக்கின்ற குழுவை அமைத்து, இங்கே சட்டமன்ற உறுப்பினர் நான் இங்கே இருக்கின்ற சேர்மன் எல்லாம் கூப்பிட்டு மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரை பேசும்போது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் உத்தரவாதம் விட்டார். நான் இந்த துறைக்கு அமைச்சர் அல்ல, நான் சாலை அமைப்பில் மேம்பாலம் கட்டுவதிலே அமைச்சர், இந்த துறைக்கு ரெவன்யூ அமைச்சரை நாங்கள் பார்த்து பேசி தருகிறோம் என்று சொன்னபோது அதற்காக இசைவு தெரிவித்து அவர் சென்றார்கள். ஆனால் அப்பொழுது அங்கே அந்த குழுவிலே வந்த ஒரு நபர் கேட்கின்றார்கள், எங்கள் பகுதியை வேண்டாம் வேறு பகுதிக்கு மாற்றி தருகிறது. ஒரு விவசாயிக்காக போராடுகின்ற ஒரு நிலையை விவசாய எதிர்ப்பு, விவசாய ஆதரவு கழகம் வைத்துக் கொண்டு இந்த பகுதி விவசாயிகள் மட்டும் வேண்டாம், வேறு பகுதி விவசாயிகள் பகுதிக்கு மாற்றி தருகிறோம் என்று அங்கே கூட வந்தவர் ஒரு சொல்கின்ற போது ஏன் வேறு பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள் இல்லையா? அவருடைய நிலை என்ன? ஏதோ ஒரு வியாபார நோக்கம். சரி, அந்த விவசாயிகள் போராட்டத்துக்காக இந்த போராடி கொண்ட சிப்காட் வேண்டாம் போன்றதுக்குள்ள ஒரு 20 கேள்விகளை அதுக்கு தருகிறார்கள். என்ன கேள்வி கேட்கிறார்கள்? இந்த சிப்காடு எவ்வளவு நிலம் எடுத்திருக்கீங்க? சரி, இந்த சிப்காடு எந்த கம்பெனி வருகிறது? இந்த சிப்காடு என்னென்ன முதலீடு செய்கிறார்கள்? இந்த சிப்காட்டிலே எந்தெந்த கம்பெனி வருகிறது? என்னென்ன வேலை தருவார்கள் என்று நிலம் இங்கே கையகப்படுத்தக்கூடாது, சிப்காட் வரக்கூடாது. இது என்ன ஒரு கேள்வி? உங்க சிப்காட் வேணாம், அப்புறம் அது எந்த கம்பெனி வருகிறது, எவ்வளவு பேர் வேலை தருவீர்கள், இதெல்லாம் என்ன நோக்கம் உங்களுக்கு பிரதிபலிக்கிறது என்று புரியுமா? இதெல்லாம் ஒரு வியாபார நோக்கம். அந்த வருகின்ற சிப்காட் கம்பெனியிலே போட்டு வியாபாரம் பேசுவதற்கு ஒரு வியாபார நோக்கம் தான் தருகிறதே தவிர ஏதோ சிப்காட் என்பது மக்களுக்காக இருக்கிறது. நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே சிப்காட் என்கிற பகுதியிலே தொகுதியிலே இருக்கிற செய்யார் தொகுதியிலே நான் வந்தவாசி பகுதியை சேர்ந்தவன். ஆரணி பகுதியிலே நான் பொறுப்பேற்று இன்னைக்கு ஆரணி பகுதியில் நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன். 6 தொகுதி இருக்கின்றது நிலையிலே இன்னைக்கு வீடுகள் கணக்கெடுக்கும் போது பார்த்தால் இன்னைக்கு வந்தவாசியாகட்டும், இல்லை அங்கே இருக்கின்ற செஞ்சியாகட்டும், விழுப்புரம் ஆகட்டும், அந்த மாவட்டங்கள் எடுக்கும்போது இந்த செய்யாறு தொகுதிகள் மட்டும் வீடு கலைஞர் வீடு திட்டத்தின் கீழ் வீடு கணக்கெடுப்பதிலே கூரை வீடு இல்லை. இதற்கு காரணம் என்ன? இங்கே இருக்கின்றன நிறைவான வாழ்க்கையை நடந்து கொண்டிருக்கின்றார்கள், நல்ல மச்சமாடி வீடுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு பொருளாகத்தான் இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இங்க இருக்கிற தொழிற்பேட்டை சிப்காட் என்ன காரணம்? எங்களுக்கு மற்ற தொழிலை எடுக்க போனால் ஒரு வீடு எண்ணிக்கை கூட வருகிறது. இந்த தொகுதியை பற்றி வீடு வழி குறைவாக வருகிறது என்றால் இங்கே சிப்காட்டுக்கு தான் காரணம் என்பது வகையில் ஏதோ இது வியாபார நோக்கோடு, ஏதோ இது எதிர்ப்பு சக்தி நோக்கோடு அங்கே இருக்கின்ற பிளாட் போட்டவர்களை வைத்துக் கொண்டு அங்கே இருக்கின்ற ஒரு நில வியாபாரிகளை வைத்துக் கொண்டு தடை செய்கிறார்கள் என்ற ஒரு உள்நோக்கத்தோடு இங்கே இருக்கின்ற மக்கள் ஆதரிக்கின்றார்கள். இந்த அரசு அதற்கு முழு கடுமுயற்சியாக எடுத்து அதற்குண்டான முயற்சி மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவருக்கும் சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரும் என்ற வகையில் நாங்களும் எடுப்போம் என்பது இந்த நேரத்தில் அறிவுறுத்தி கோர கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இப்போ தவறான வதந்தி என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
நடவடிக்கை என்பது ஏற்கனவே ஒரு சம்பந்தமாக ஒரு நடவடிக்கை எடுக்கிறது. இது அரசியல் நோக்கமாக்கப்பட்டு விவசாயிகளுக்கு இது சாலை எதிர்ப்பான சக்தி இருக்கிறது, அதுக்கெல்லாம் அதை நீக்கிவிட்டு ஒரு தார்மீக அடிப்படை ஒரு மனிதநேயத்தோடு இந்த அரசு போராடி தெளிவுபடுத்தி இப்போ போராடுறது விவசாயிகள்லாம் இந்த வகையில் போராடுகிறார்களா?
விவசாயிகள்
இங்கிருந்து தருமபுரி மாவட்டத்திலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற ஒரு கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கிற நம்ம மாவட்டத்தில் என்ன ஒரு அக்கறை, ஒரு பெரிய லெவல் லீடர், அவரு ஒரு இயக்கத்தின் தலைவரா?
கிருஷ்ணகிரி
இல்லை விவசாயத்துக்குள்ள ஒரு நாராயணசாமி போராட வேண்டும், அதை விட பெரிய தலைவரா? அவர் என்ன அடையாளம் இருக்கிறது என்றால் ஒன்றும் அடையாளம் இல்லை. அவர் என்ன நோக்கம், ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறது என்பதுதான் பொருள். அவருக்கும் இந்த விவசாய போராட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்?
சார், இப்போ தொடர்ந்து வந்து 500 நாளைக்கு மேலே போராடுறதா ஒரு தகவல் சொல்கிறாங்க. அடுத்த கட்டமாக நீங்கள் வந்து அரசு வந்து நிலம் கையகப்படுத்துறது உறுதியாக, தொழிற்சாலை எடுத்துன்னு வர்றது உறுதியான்றது மட்டும்.
516 நீ சொல்ற 540 நாளாக அவர் சட்டமன்ற அவர் தான் சொல்றாங்க.
நீங்க சொல்றான்னு தான் நீயே சொல்ற, பேப்பர்காரர் நீயே சொல்ற.
இது இது வந்து இதுக்கு போலீஸ் அதிகாரிக்கு தெரியாதா? பத்திரிகை துறையில் இருக்கின்ற உனக்கு தெரியாதா?
கேமரா.
516 நாட்களாக போராடினால் ஏன் ஊடகங்களில் வரவில்லை? நீங்க செய்தியாளர்கள் போராடி கொண்டிருக்கலாமே, ஏன் தெரியவில்லை? ஏதோ ஒரு எண்ணிக்கைக்காக கணக்கு கூட்டுவதற்காக தான் நான் சொல்கின்றார்கள். ஒரு மக்கள் ஒரு சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் ஒரு சிறு பிரச்சனை தான் சொல்லுவாங்க, ஒரு 2 பேர் பாதிக்கப்படுவார்கள் ஒரு திட்டத்தில் என்றால் 500 பேர் லாபம் அடைவார்கள். இந்த சிப்காட்டில் ஒரு சுமார் ஒரு 600 300 400 குடும்பங்கள் விவசாயிகள் பாதிக்கப்பட்டால் நீங்கள் சொன்னாலும் கூட ஒரு சிலர் தான், ஒரு 100 பேர் 120 பேர் தான் இந்த இதுக்கு போராடுகிறார். அவர்களும் இசை தெரிவித்து விட்டு நான் அரசுக்கு நிலம் கொடுத்து விடுகிறேன். எத்தனையோ பேர் கல்யாண பத்திரிகை போட்டு வந்து சட்டமன்ற அத்தி இருந்த ஒரு ஊர்ல ஒரு பெண் வந்து என்னையும் சட்டமன்ற உறுப்பினர் சீர பணம் கொடுங்க, என் கல்யாணம் வச்சுட்டு இருந்த ஒரு நிலையை பார்க்கின்றோம். ஆக மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த 20,000 ரூபாய் ஒரு சென்ட் என்பது மிகப்பெரிய விஷயம் அரசு கொடுக்கின்ற. இதை வாங்கி பக்கத்தில் நிலம் வாங்கலாம், இது பல ஒரு வீடு கட்டலாம், விவசாயத்தோட லாபகரமா இருக்கின்ற பல தொழில்களை செய்யலாம் என்றுதான் மக்கள் நினைக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த அரசு, தமிழக அரசு ஆண்டு கொண்டிருக்கின்ற முதல்வர் தளபதி மு.க. தலைவர் அவர்கள் இதை இங்கே இந்த பகுதியிலே மக்கள் நலனை கருதி சிப்காட்டை கொண்டு வருவது என்பது உறுதியாக இருக்கின்றோம்.
நேற்றுக்கு வந்து அதிகாரிங்க முன்னறிவிப்பு எதுவும் இன்றி வந்து நிலத்துல வந்து மதிப்பீடு செய்ய வந்தான்ற குற்றச்சாட்டு.
இந்த பகுதியில் அந்த பகுதியிலிருந்து வரல, வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க. அதாவது அந்த இருக்கிற பகுதியில் ஏற்கனவே நிலம் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க ஏற்கனவே ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஒப்புதல் கொடுத்த பகுதியை தான் போய் அவங்க பார்க்க போனதுக்கு பக்கத்து ஊர்லேருந்து வந்து தான் வந்து அந்த குழு தான் விவசாயிகள்
சார், இப்போ
அதிகாரிகள் முன்னறிவிப்பு கொடுக்கலன்றாங்க.
என்ற போர்வையில் இப்போ அந்த அருள், அத்திப்பாடி அருள் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து அவர் வந்து இங்கே வந்து ஆர்ப்பாட்டத்தை தூண்டுறார். அவர் தமிழ்நாட்டில் எங்கே வந்து
இப்போ அந்த அந்த நிலத்தோட உரிமையாளர் அவங்க இல்லாத பட்சத்தில் அவங்க பேர்ல நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க?
அதாவது மென்மையானதுதான்.
இது
முதல்வர் வந்து விவசாயிகளுக்கு எந்த விதமான பாதிப்பு வந்துவிடக்கூடாது, அவர்கள் வந்து விவசாயி என்ற போர்வையில் போயிட்டு விவசாயி ஏமாத்துறாங்க. அதனால முதல்வர் ஏற்கனவே வந்து தொடர்ந்து அவர்கள் சாலை மறியல் பண்ணதுனால வந்தவாசி சாலையில, அதுவும் மாநில நெடுஞ்சாலையில தொடர்ந்து பல விதமான போராட்டங்கள் நடத்தினாங்க. அந்த போராட்டத்தின் காரணமாக தான் அன்றைய இருந்த சாராட்சியர்கள் அவங்க பல பல மணி நேரம் அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி கூட அவங்க ஒத்துக்காத காரணத்தினால அவங்க மேல பல வழக்குகள் போடப்பட்டதா குண்டா சட்டம் போட்டதை தவிர அவர்கள் விவசாயிகள் என்ற போர்வையில் போடலை. ஆனால் அதை விவசாயி ஆக்கி கொண்டதுனால காரணமாக தான் அந்த குண்டா சட்டமும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் போட்ட மாதிரி விவசாயிகளுக்கு எதிர்ப்பான ஒரு அலையை வீசுகின்ற வரை அவர்கள் அதை கொண்டு போறாங்க. அந்த அருள் என்பவர் தான் இதுக்கு வந்து முன்னணியா தமிழ்நாட்டில் எங்க எடுத்தாலும் விவசாயி என்ற முறையில் அவர் போய் ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பித்தார்.
சார், ஒரு பத்திரிகை துறை என்றது ஒரு அரசுக்கு வந்து ஒரு 10,000 பேர் வேலை கொடுத்து சாதாரண விஷயம். இந்த கம்பெனி பற்றி 1 லட்சம் பேர் மறைமுக வேலை செய்யறது அதுதானே பெரிய விஷயம். 1 லட்சம் குடும்பம் பிறகு இந்த தொகுதியில் வந்தவாசி தொகுதியை சார்ந்தவர் வேலை செய்கிறார்கள், செய்யாறு தொகுதியில வேலை செய்திருக்கிறார்கள். அது பெரிய விஷயம் இல்லையா? இப்போ பக்கத்தில் இருக்க ஆறிலிருந்து இங்கே வேலை செய்கிறார்கள், இந்த சுற்று வட்டாரத்தில் அந்த மாதிரி உத்தரமூரிலிருந்து வேலை செய்கிறாங்க, காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து வேலை செய்கிறாங்க.
பக்கத்தில் காஞ்சிபுரம் மாவட்டம்.
எவ்வளவு குடும்பங்கள் படிக்கிறது
பெரும்பாலான நிலங்கள் வந்து குவாரி உரிமையாளருக்கு சொந்தமானது. அது இல்லாத அந்த ஏரியாவில் 375 ஏக்கர் வந்து அரசு புறம்போக்கு நிலம் இருக்கு.
இப்போ
இந்த அரசு புறம்போக்கு நிலத்தை பிடிச்சி வச்சுங்கிறவங்க தான் அதுக்கு கவர்மெண்ட் காசு கொடுக்காதுன்றதுனால தான் இதை வந்து போராட்டத்தை தூண்டுறாங்க. அது இல்லாத குவாரிகள், ரியல் எஸ்டேட் உரிமையாளர்கள் அவர்கள்லாம் இதுக்கு பின்னாடி இருந்து இயக்குறாங்க. வெறும் அதாவது விவசாயிகள் கஷ்டப்படுறவங்க 2019 இந்த பத்திரப்பதிவுலாம் நிறுத்தப்பட்டு அவங்கெல்லாம் சிலர்கள் கல்யாணம் வச்சு விட்டு அவர்களுடைய அடிப்படை தேவைகள் கூட அவங்க சொத்து வச்சிருந்தா கூட விற்று செலவு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆகவே இப்போ உடனே கொடுத்தா அவங்களாம் எப்போ கேட்கறாங்க என்ன பல தடவை தொலைபேசியில் அந்த விவசாயிகள் எல்லாம் எங்களிடம் கோரிக்கை வைக்கிறார்கள், உடனடியாக பணத்தை பெற்றுத்தாருன்னு சொல்லியிருக்காங்க. பல விவசாயிகள் நேரடியாக வந்து எங்களுக்கு எங்கள் நிலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களே கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் கூட அந்த 10 பேர் வந்து அவர்களை மிரட்டுகிறார்கள். அதே போல ரியல் எஸ்டேட் என்கின்ற போர்வையில் அவங்க ஒரு 20-30 ஏக்கருக்கு மேல சென்னையில இருந்து வாங்கி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு எங்க இடம் இருக்குதுன்னே தெரியல. அவங்க வந்து எப்படியாவது எங்களுடைய பொண்ணு கல்யாணத்துக்கு அதை திருப்பி கொடுங்கன்னு சொல்லி அவங்களே நேரடியாக வந்து இந்த சிப்காட் நில எடுப்பு அலுவலகத்தில் நேரடியாக அந்த மக்களே வந்து கொடுத்துருக்காங்க. அவங்கள வந்து இவங்க மிரட்டுற போது அவங்களே கேட்டாங்க, நீங்க காசு கொடுங்க எங்களுடைய பொண்ணு கல்யாணத்துக்குன்னு சொல்லும்போது இவங்க கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க.
நிலம் கையகப்படுத்த இசை தெரிஞ்ச மக்களுக்கு நீங்கள் பணம் கொடுத்துருக்கீங்களா? இல்லை எல்லாருக்கும் ஒன்றா தான் கொடுக்குறீங்க?
இன்னும் பணம் கொடுக்குற ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு உண்டான எவ்வளோ சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்னென்ன அதுக்கு தான் விசாரணை நடக்குது.
இப்போ அந்த வேலையில வந்து நில மதிப்பீடு முடிஞ்சிச்சு. ஒரு சென்ட்டுக்கு இவ்வளவு கொடுப்பான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அடுத்த கட்ட வேலைன்னா இப்போ கிணறு இருக்கிறது, அந்த கிணறுக்கு ஒரு மதிப்பு, அதில் மரம் இருக்கிறது, அந்த சர்வே தான் இன்னைக்கு போன சர்வே.
அது அவங்க பகுதி கிடையாது.
ஆனால் இப்போ நிலம் கொடுத்துட்டாங்க.
இல்லை, ஆவணம் சரி பார்த்தல் முடிஞ்சுன்னா காசு கொடுத்துறேன்றாங்க.
இப்போ நீங்க என்ன கேட்டீங்க?
ஆவணம் சரி பார்த்தல் முடிஞ்சுன்னா காசு கொடுத்துறேன்.
ஏன் வந்து
ஆவணங்கள்லாம் சரி பார்த்துட்டு பணம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க.
நீங்க ஏன் கூப்பிடலன்னு சொன்னீங்க? இப்போ நிலம் கொடுத்தாச்சு, அவங்க சர்வே பண்ணி பணம் கொடுக்குறது தான் பார்ப்பாங்க கண்டி அரசு. நீங்க ஒவ்வொரு பிரச்சனையும் கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. ஒண்ணு நீங்க ரைட், நீங்க உங்களுக்கு அந்த விதமாக தான் புரிய வைக்கிறேன்.
இல்லை இல்லை, கேட்ட கேள்வி இல்லை.
ரெண்டாவது வந்து இப்போ அந்த கிணறு மதிப்பீடு, இப்போ அந்த கிணறு மதிப்பீடு அங்கே இருக்கிற மரங்கள் மதிப்பீடு தான் இன்னைக்கு சென்றார்கள் என்று.
அது 3 இந்த
வேற எல்லாம் மீதி எல்லாம் முடிஞ்சிச்சு. மர மதிப்பீடு எவ்வளோ, நீ கிணறு மதிப்பீடு என்று அதுக்குண்டான பணம் கொடுத்தா ஆகணும். அது ஒரு போராட்டம். மரத்துக்கு பணம் கொடுக்கவில்லை, கிணறுக்கு போய் கொடுத்தா அது ஒரு விவசாயிகள் அந்த நிலை வரக்கூடாது என்பதுதான் நோக்கம்.
அந்த 9 ஊராட்சியில் அத்தி, வடாலப்புறம் தான், இளநீர் குன்றம் 3 பஞ்சாயத்து தான் இப்போ எடுக்கிறாங்க நிலம். அதுக்கு முன்னாடி தான் பூர்வ வேலை நடக்குது. மீதி மற்ற ஊர்லேருந்து வந்து இவங்க இப்போ தடுக்கிறாங்க. அந்த தடுக்கிற குடும்பம் அந்த 10 பேர் கொண்ட குழு அப்படியே பண்ணிட்டு இருக்கு. அவங்க தான் அந்த மக்களை வந்து இயக்கிறது. அதாவது நிலம் இல்லாதவங்க பாதி கூலி வேலை செய்யறவங்க, அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா தவறாக வந்து உங்கள் ஊரே காலி பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க, உங்கள் வீட்டெல்லாம் பிடிங்கி அனுப்பிச்சிடுவாங்கன்ற மாதிரி ஒரு தவறான அவங்களுக்கு பிரபகண்டா பண்ணி அவங்கள மக்களை வந்து திசை திருப்புறாங்க.
அது முதல்ல இன்னும் ஒரு முத்தாய்ப்பான செய்தி என்றால், ஒரு கட்சி ஒரு போராட்டம் பண்றாங்க தலைமை விவசாயி சார்பாக. விவசாயிக்கு ஆதரவாக சிப்காட் கொண்டு வர வேண்டாம் என்று போராடிய ஒரு கட்சி இருக்கிறது. அதே கட்சி இதே சிப்காட்டில் சென்று ஸ்கிராப் எதுக்கு சிப்காட் வேண்டாம், இங்க ரெண்டு விவசாய மேல் பிழைக்கக்கூடாது, ஒரு தனிநபர் கட்சியை சார்ந்தவர் ஒரு மாவட்ட கட்சி சேர்ந்தவர் பிழைக்கணுமா? அப்போ ஸ்கிராப் எடுக்க போறார். அப்போ இங்க இருக்கிற விவசாயிகள் நலன் கருதி சிப்காட் வேணாம், அந்த இயக்கத்தை சார்ந்தவர் மட்டும் ஸ்கிராப் எடுத்து பிழைக்கணும்னு சொல்லிட்டு ஸ்கிராப் எடுக்கிறாங்க. நான் வந்து நீங்க பாத்துங்க யாருன்னு சொல்லிட்டு. அப்ப அதுக்கு என்ன போராட்டம்? விவசாயிகள் மட்டும் விவசாயிகள் என்ற போர்வையில் இப்படிலாம் போராடினா சிப்காட்டில் போய் என்னால இந்த கட்சி போராடுத ஒரு ஸ்கிராப் கொடுக்கலான்னு ஒரு மறைமுகமான ஒப்பந்தமா இப்ப நடந்தது? சுயநலமா? ஏதோ மக்களை அடிமைக்காக இன்னும் மக்கள் மூட நம்பிக்கையிலே வைத்துக் கொண்டு மக்களை நல்லது செய்து பிழைக்கின்ற திராவிடம், நல்லது செய்து ஆட்சியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்றத்துக்கு களங்க விளைவிக்க வேண்டும் என்ற நோக்கோடு தான் இவர்கள் சிப்காட்டை கொண்டு வருகிறோம் என்று வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போய் கிராப்ஸ் எடுக்கிறாங்க.
கூடாது.
அது என்ன, அது எப்படி அது நியாயம்? அப்ப என்ன போச்சு? அப்ப என்ன பண்ணோம்? எங்கள் விவசாய மக்கள் இந்த கம்பெனி, எங்கள் பயிர் இருந்த இந்த கம்பெனியில் இதுல இருக்கின்ற இந்த பழைய பொருட்கள் வேண்டுமா, இதுல இருந்து லாபம் வேண்டுமா எனக்கு தானே உண்மையான கட்சி.
எல்லாமே நம்ம ஊர் நீங்கள் எல்லாமே நிருபர் தான். அந்த இடத்த போய் பாருங்க. விவசாய நிலமா, 3 ரூபா மலையர் பூமியா, இல்லை அது சிப்காட்டுக்கு உகந்த இடமான்றது கொஞ்சம் சொல்லுங்க.
இதெல்லாம் பாருங்க, இதே பாருங்க, போட்டோ பாருங்க.
பாருங்க, போட்டோவை பாருங்க.
இதெல்லாம் ஒரு விவசாயியோ பாதிக்கப்படுகிறான், இல்லை இங்கெல்லாம் ஒரு பயிர் இருக்குது, இதெல்லாம் சர்வே நம்பரோட ஆப்ஸ்ல எடுக்குது. சாதாரணமாக நாங்கள் டூப்ளிகேட் எடுக்கிறேன். ஒவ்வொரு ஆப்ஸுடைய இதுல பேர் இருக்குது, அந்த சர்வே நம்பர் இருக்குது. இதெல்லாம் எடுத்துட்டு போய் நீங்க செக் பண்ணி பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு இது
இந்த போராட்டத்தை தூண்டுறவங்க வந்து பல பேர் வந்து கிரஷருக்கு இடம் வாங்கி கொடுத்தவங்க, கிரஷருக்காரர்கிட்ட கிரஷர்காரங்க கிட்ட மாமூல் வாங்குறவங்க தான் அந்த தூண்டுதலும் பண்ணியிருக்காங்க.
இது அது டைமோட இருக்குது பாருங்க. இப்ப பாருங்க, இந்த 15ஆம் தேதி 2:42 எடுத்தது இந்த போட்டோ. இப்ப நான் விவசாயத்தை பயிர் அழிச்சிட்டு மறைமுக எடுத்த போட்டோவா? ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்த போட்டோ. இல்லை 10 இடத்துல நாங்கள் எடுத்துருக்கோம் போட்டோம். ஏன் 10 இடத்துல விவசாயமே பண்ணல? ஏன்னா கல் இல்லையா? முப்போகம் விளைகிற பூமியாது. இது தவறான எண்ணத்தோடு மக்களை பற்றி சிறப்பு எண்ணமாக நீங்கள் ஊடகங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எங்களுடைய நிலையை விளக்குவதற்குத்தான் இந்த ஏற்பாடு. வணக்கம், நன்றி. உங்கள் நடவடிக்கை கேட்கிறேன்.
இன்னொரு வார்த்தை வந்து கடைசி சமூக வலைத்தளங்களில் இந்த மாதிரி தவறான வதந்திகளை பரப்புனா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு வார்த்தை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதுபோல இதுல என்னன்னா, இப்ப சமூக இந்த
சமூக வலைதளம்.
சமூக வலைதளம்.
வலைதளங்கள், சமூக வலைதளங்கள் அவங்க என்னன்னா இதெல்லாம் ஒன்று எடுத்து இல்லாத போறது. இது நம்ம நல்ல நோக்கத்தோடு இருக்கணும். இப்போ ஒரு சமூக வலைதளங்கள் வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்கு, ஒரு நல்ல பயன்பாட்டிற்கு அதான் பயன்படுத்த வேண்டும். சில பார்த்தா தப்பான சில வலைதளங்கள், இது எல்லாமே இல்லை, சில சில அவங்களெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும், விளக்க வேண்டும். அந்த சமூக வலைதளங்களை எடுத்து அவதூறை பரப்புகின்ற உன் சகோதரி, உன் மனைவி அந்த கம்பெனியை வேலை செய்கிறார், பிழைக்கின்றார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
இந்த பகுதியிலிருந்து 2000 பேர் வேலை செய்யறோம். இந்த 9 ஊர்
ஒவ்வொரு ஊரிலுமிருந்து வண்டி போகுது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அறையா ஒரு காலத்துல பெண்கள் எல்லாம் வேலைக்கு செல்லக்கூடாது என்ற நிலையில இருந்த இன்னைக்கு நிலை, ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் விழிப்புணர்வு போட்டு ஒரு 50-60 பேர் பெண்கள் இந்த கம்பெனியை வேலை செய்கிறார்கள் என்றால் அதுக்கு இந்த சமூக வலைதளங்கள் எல்லாம் ஒத்துழைக்க வேண்டும். இது தவறாக சித்தரிக்கக்கூடாது என்பது அன்பான வேண்டுகோள். அது மீறி தவறான சித்தரித்தாலோ தவறான முறையாக இது கொண்டு சென்றாலோ அதுக்கு உண்டான துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கும் என்பதை நான் உறுதியாக கொள்கிறேன்.
அவ்வளோதான்.